அன்பான நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமான, ரொம்ப ஒரு அனைவரும் அறிந்திடாத ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடத்தில் 11ஆம் இடத்தில் ராகு நின்ற உலக பிரசித்தி பெற்ற அல்லது உலகம் அறிந்த ஜாதகர்கள் அவர்களுடைய விஷயங்கள் குறித்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஜோதிடக்கலையில் லாபஸ்தானம் அப்படின்னு கூறுறோம் இல்லையா, அதை 11ஆம் இடம் அப்படின்னு கூறுவோம். ஜாதகத்தில் லக்னத்துக்கு கிளாக் வைஸில் என்ன 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அது பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு உபஜயஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அபோக்கலியஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த 11வது இடம் வெளிப்படுத்தக்கூடிய பலன்களை பலரும் அறிவார்கள், அறிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். மனோபாவத்தை பற்றி அறிய இந்த இடம் பெரிதும் பயன்படும். பாவ கிரகங்களுக்குத்தான் பலம் ஏற்படும் இந்த 11ஆம் இடத்தில். உதாரணமாக ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் போன்ற இயற்கையிலேயே அசுப கிரகங்கள் இந்த 11ஆம் இடத்தில் நின்றால் ஜாதகர் ஏதேனும் ஒரு துறையில் திறமைசாலியாக திகழ்வார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் மனோநிலையில் ஒரு குறைபாட்டுடனேயே அவர் இருப்பார். இல்லறத்தில் இனிய சுகம் இருந்தாலும் கசக்கிறது என்பார். 11ஆம் இடத்துக்கும் ராகுவுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. குருவுக்கும் கூட அந்த இடத்தில் மிகுந்த மதிப்புண்டு. புகழையும் கல்வி இல்லாமலேயே மேதையாக்கும் தகுதியையும் வழங்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த 11ஆம் இடம். இல்லற சுபிட்சத்தை ஏற்படுத்துவதே இல்லை பொதுவாக. உதாரணமாக ஸ்ரீ ஆதிசங்கரர் இளமையில் துறவு பூண்டார். பகவத்கீதைக்கும் உபநிடதத்துக்கும் பிரம்மசூத்திரத்திற்கும் விரிவுரை எழுதினார்.
அத்வைத தாத்பரியத்தை விளக்கி கூறினார். அவர் ஜாதகத்தில் 11ல் ராகு இருப்பதை காணலாம். சுமார் 120 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த ஸ்ரீ ராமானுஜரும் கூட தன் குருவையே சிஷ்யனாக பெற்றவர். அவர் மனைவி இனிய சுபாவங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால் இல்லறச் சுவையிலிருந்து அவரும் அப்பாற்பட்டவராக விலகிக் கொண்டார். வைஷ்ணவ மதத்திற்கு புத்துயிர் ஊட்டிய மாபெரும் சமதர்மவாதியான ஸ்ரீ ராமானுஜர் அவருடைய ஜாதகத்திலும் ராகு 11ல் இருப்பதை காணலாம். அதேபோல திருவருட்பாவை தந்த வடலூர் ராமலிங்க சுவாமிகள் ஜாதகத்தில் 11ல் ராகு இருப்பதை காண முடியும். இந்து மதத்துக்கு புத்துணர்வூட்டிய, அதாவது சனாதன தர்மத்திற்கு புத்துணர்வூட்டிய விவேகானந்தர் ஜாதகத்திலும் 11ல் ராகு இருக்கும். இந்த உலகத்தில் வந்து அவதரித்த அற்புத யோகி அரவிந்தர் ஜாதகத்திலும் 11ல் ராகு இருக்கும். அதே போல சமீப காலத்தில் வாழ்ந்து மறைந்த புகழ்பெற்ற அண்ணா, எம்ஜிஆர், என்.டி. ராமாராவ், கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன், சத்ரபதி சிவாஜி, பெர்னாட் ஷா இது போன்றவர்கள் மட்டுமல்லாது புரட்சி தலைவி ஜெயலலிதா போன்றவர்கள் ஜாதகத்திலும் 11ல் ராகு இருக்கும். இவர்களுள் கல்வி பயின்ற மேதைகளும் உண்டு, படிக்காத மேதைகளும் உண்டு. ஆனால் உலகம் அறிந்திடத்தக்க புகழுக்குச் சொந்தக்காரர்களாகிய இவர்கள் பெரும்பாலும் இல்லறத்தில் முழுமையான இனிமை காணாதவர்களாகவும் இருப்பார்கள். 11ல் இருக்கும் ராகு பகவான் ஜாதகர்களுக்கு இருதாரம் என்ற அமைப்பையோ, குழந்தை செல்வமற்ற நிலையையோ, தன்னிலும் வயது மூத்தவரை மணக்கும் நிலையையோ, மனைவி மிகவும் ஒரு காளி மாதிரி அல்லது பேய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையையோ, மதமாச்சரிய விரதத்தை மேற்கொள்ளுமாறோ, ஜாதி மாறி திருமணத்தை முடிக்குமாறோ ஏற்படுத்தி சகஜமான இல்லற சுகத்தை சோதனைப்படுத்தி காட்டுவார்.
ராகு 11இல் அமைந்தவர்கள் பெரும்பாலும் பரபரப்பான மனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பிரமிக்க வைக்கும் சிந்தனைகளால் சிருஷ்டிகளை செதுக்கும் சிற்பிகள் என்று கூறலாம். அவர்களது தத்துவம் ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்தில் சீரிய கருத்து என்ற நிலையில் உலவிக் கொண்டிருக்கும். அறக்கட்டளை நிறுவனம், பீடங்கள், திருமண மண்டபங்கள் முதலிய அமைப்புகள் அவர்கள் பெயரால் உருவாகி ஜொலித்துக் கொண்டிருக்கும். பெரும்பாலும் அவை பொதுமக்களின் தொடர்புள்ளவையாகவே இருக்கும். வரலாற்றில் அவர்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். பொதுநலத்தொண்டு அவர்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். இல்லறத் தொண்டு இயல்பாகவே குறைந்துவிடும். இதுவே இந்த 11இல் ராகு வெளிப்படுத்தும் ஒரு ஜோதிட அறிவியல் உண்மையாக கருதப்படுகிறது. மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களிடம் இதுபோல சுவாரஸ்யமான ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.